வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கு ஒரு பதிவு பஸ் சம்மந்தப்பட்ட பதிவு. அதாவது வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு பஸ் லைசன்ஸ் எடுக்கிற சம்மந்தப்பட்ட பதிவும், அதே நேரத்தில் வந்து இப்போ இன்றைக்கு வந்து இரவு இரவு பஸ் தான் இன்றைக்கு ஓடுறேன். பின்னேரத்துலேருந்து இரவு வரைக்கும், இரவு பத்து மணி வரைக்கும். அப்போ அந்த பஸ் வந்து பெரிய பஸ்ஸு, இருபது கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளம் இருக்கும். அந்த பஸ்ஸையும் காட்டுறேன். அதே நேரத்தில் வந்து லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் லைசன்ஸ், அதாவது வந்து உங்கள்கிட்ட கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம். என்ன சொன்னால் நானும் அப்படி வந்ததுனால தான் இந்த பதிவுகளை நான் அடிக்கடி போட்டுருக்கிறேன். என்ன சொன்னால் முதல் போட்ட பதிவு பதிவுகள் வந்து பின்னுக்கு போய்கொண்டிருக்கல வந்து புதுசாக பதிவுகள் போடக்கல வந்து இப்போ வர்ற உறவுகளை பார்ப்பின. அதுக்காக தான் இந்த பதிவுகள். நீங்கள் வந்து இப்போ பிரான்ஸில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால், கார் லைசன்ஸ் வந்து மூன்று வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. அதுக்கு முன்னே இருந்தே நீங்கள் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து இதுக்கு வயசு ஒரு தடை இல்லை, நீங்கள் எந்த வயசுலையும் எடுக்கலாம். உங்கள்கிட்ட உங்களுக்கு முயற்சி இருந்தால் ஓரளவு உங்களுக்கு பாச, ஓரளவு கதைக்க, ஓரளவு வாசிக்க, அதை விளங்கி கொள்கிற தன்மை உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் ஓரளவு அப்புறம் வந்து உள்ள படிக்க படிக்க அது தானாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து படிக்கல வந்து அது சம்பந்தமான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னட்ட வந்து உள்ள உள்ள வந்து உங்களோட ஃபோன் நம்பரை போட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களோட கதைச்சு அது சம்பந்தமான விளக்கங்களை தருவேன். ஏற்கனவே நிறைய உறவுகளோடு அப்படி கதைச்சிருக்கிறேன். நிறைய உறவுகள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டவ அவ எப்படி அதில் முயற்சி செய்கிறார்கள் தெரியவில்லை. கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் முயற்சி செய்யாமல் எதுவுமே கிடைக்காது. அதனால தான் நான் சொல்றது, எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை முயற்சி செய்யணும். அதே நேரத்தில் வந்து இது பஸ் சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இது சம்பந்தமாக எதுவும் தெரிய வேணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன தொடர்பு கொள்ளலாம். என்ன சொன்னால் நான் அதுக்குள்ள எடுத்து இப்போ ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷமா பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பஸ் ஓடுறதுக்கு விருப்பம் இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து முயற்சி செய்யலாம். அதே நேரத்தில் ஊர் லைசன்ஸ் கூட நீங்கள் மாற்றி வச்சிருப்பீங்க, பஸ் லைசன்ஸோட சேர்த்து லோரி லைசன்ஸ் எல்லாம். அது கூட பிமோன்னு சொல்லி ஒரு ஸ்தா ஒரு ஒரு எக்ஸாம் செய்யணும், ஒரு மாத கோர்ஸ் செய்யணும். செய்தால் தான் வந்து இங்கே வந்து பஸ் ஓடலாம், லோரி ஓடலாம். அப்போ அது சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னு சொன்னால் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக நான் அது சம்பந்தமாக உங்களுக்கு விளக்கம் தருவேன் பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு. வாங்க இப்போ எங்களோட பஸ்ஸை சுற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் பஸ்ஸு. இது பென்ஸு பஸ்ஸு, பென்ஸு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு பஸ், கே கேஸில் உள்ள பஸ்ஸு, ஆட்டோமேட்டிக் பஸ்ஸு. இப்போ மேக்ஸிமம் ஆட்டோமேட்டிக் பஸ் தான் நிறைய இருக்குது. ஒன்று ரெண்டு பஸ் வந்து அது வந்து கியர் போட்டு ஓடுற பஸ்ஸுகளும் இருக்குது, ஒன்று ரெண்டு. அது பள்ளிக்கூட பிள்ளைகளை எங்கேயாவது வெளியில் போகும்போது அவர்களை ஏற்றின்னு போகிறதுக்காக அது இருக்குது. மற்றபடி வந்து எல்லா பஸ்ஸுகளும் வந்து கேஸ் பஸ், எலக்ட்ரிக் பஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நான் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள், இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நான் பஸ் எடுக்கணும். அதுக்குள்ள வந்து ஒரு சுற்றி சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்காக நிற்கிறேன், அப்புறம் வெளியில் காட்டுறேன். இதோட நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி இருபது, கிட்டத்தட்ட இருபது பத்தொன்பது மீட்டர் கிட்ட எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. மற்றது நாங்கள் வந்து இப்படி ஒரு வேலைகளை செய்யக்குள்ள வந்து இது இடையில வந்து அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது. இது வந்து அந்த வளைச்சி எடுக்கிறதுக்கு சாதாரண பஸ் ஓடுற மாதிரியும் ஓடலாம். அது பழகிட்டா வந்து சுலபமாக இருக்கும். பார்க்குறது தான் நீளமாக இருக்கும் வழியோ, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓடுறதுக்கு வந்து சுலபமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பென்ஸ் பஸ்ன்றதுனால வந்து சுமூத்தாக இருக்கும். ஓடைக்கல அவ்வளோத்துக்கு சுமூத்தாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் ஒரு மற்ற பக்கம் நிற்கிறேன். இப்போ இங்கேருந்து பஸ் எடுத்துன்னா அங்கால போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். இது ஒரு வெளியில் ஒரு கிராமத்துக்குள்ளே நிற்கிறேன். இனி உள்ளே போயிட்டு சிட்டிக்குள்ளே போயிட்டு திருப்பி அந்த பக்கம் ஒரு கிராமத்துக்குள்ளே போகணும். இது வழிப்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இது இது ஒரு கொஞ்சம் சிட்டியை விட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம்ன்றதுனால வந்து இரவுகளில் வந்து சிட்டிக்கு வந்து வெர்றாக்கள் தான் கூடுதலாக இருக்கும். மற்றபடி இப்போ இங்கேருந்து போய்க்குள்ள வந்து மக்கள் பெருசாக ஏற மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் திருப்பி சிட்டிக்கு போக மாட்டேன் நான். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, இரவு எட்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை, ஒரு ஒரு ட்ரிப் போயிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ட்ரிப் போயிட்டு வரணும். ஒரு ரவுண்டு நான் சுற்றி காமிக்கிறேன். இந்த பஸ்ஸோட நீளம் நான் இன்றைக்கு ஓடுற வந்து வந்து பஸ் வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் பஸ்ஸு. நான் நான் இந்த சிட்டி வந்து வந்து ரென் ரென்னு சொல்லி முப்பத்தஞ்சு டிபார்ட்மெண்ட், பாரிஸ்லேருந்து முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரம் இந்த சிட்டி. இங்கே தான் இருக்கிறேன். அப்போ இங்கே வந்து கொஞ்சம் மக்கள் குறைவுன்றதுனால வந்து பஸ்ஸில் ஓடுறதுக்கும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். சில நேரங்கள் தான் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். மற்றபடி பாரிஸுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இடங்களில் வந்து பஸ் ஓடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மற்றது எல்லா வேலையும் பிடிச்சி செய்கிற வேலை தான் இந்த வேலை. எனக்கு இப்போ இந்த வ என்னோடய வயசுக்கு இந்த வேலை வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது.
இந்த பாருங்க, இதுதான். அப்போ நேரமாகுது, இனி பஸ் எடுத்துட்டு போக போகிறேன். சந்தோஷம். வேறு என்ன, இன்னொரு பதிவில் சந்திப்போம். இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிற சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு வந்து அது சம்மந்தமாக விளக்கம் தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது நான் கண்டிப்பாக செய்வேன். நான் கஷ்டப்பட்டு நானும் பயந்து பயந்தான் முந்தி இருந்து எடுத்தது. அப்போ அதால் வந்து எல்லாருக்கும் அது விருப்ப விருப்பம் இல்லாத கண்டிப்பாக இது சம்மந்தமான விஷயம் கிடைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். வேறு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா சந்தோஷம். வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் கூட பார்ப்பீங்கள். இந்த வீடியோ பார்த்தா உங்களோட உறவுகள் யாராவது பிரான்ஸில் இருந்தால் இது சம்மந்தமாக இதில் விருப்பம் இருந்தால் என்ன கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச என்ன செய்வோம்ன்றதை நான் விளக்கமாக சொல்லுவேன். வேறு என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.